அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் 29 செவ்வாய்க்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். ஒட்டுமொத்த இந்தியாவை கொந்தளித்து போராட்டம். வேளாண் விரோத சட்டங்களை எதிர்த்து திமுக உச்சநீதிமன்றம் செல்லும். காஞ்சி கீழப்பி நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு. எடப்பாடி விவசாயி அல்ல, விஷவாயு என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. தன்னை விவசாயி விவசாயி என்று சொல்லும் எடப்பாடி விவசாயி அல்ல, விவசாயி என்று சொல்லி ஏமாற்றும் விஷவாயு என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. வயல் வரப்புகளில் நடந்தே சென்று குறைகளை கேட்டறிந்த தலைவர் மு க ஸ்டாலின், அதாவது வயல்வெளியில நடந்து சென்ற மு க ஸ்டாலினுடைய புகைப்படங்கள் முரசொலியில முதல் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. விவசாயிகளுக்கு எதிரான வேளாண் சட்ட மசோதாக்களுக்கு துணை போகும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாபெரும் ஆர்ப்பாட்டம், லட்சக்கணக்கானோர் பங்கேற்பு. காஞ்சியில் தலைவர் மு க ஸ்டாலின், மற்ற மாவட்டங்களில் மற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் பங்கேற்பு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து 42 நாளாக வெளிவந்துட்டு இருக்கு. கத்திரிக்காய் விவசாயத்தை கூட கற்றுத் தருகிறோம் என்று கூறும் ஆணவ போக்கு. தமிழ்நாட்டில் பிடி கத்திரிக்காய் கள ஆய்வை மேற்கொள்ளக்கூடாது, மத்திய பாஜக அரசுக்கு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள். Perambur மாவட்டத்தில் வேளாண் சட்டங்களை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம். கழக துணை பொதுச் செயலாளர் ஆர் ராசா MP அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்காரு. வேளாண் சட்ட மசோதாக்களுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம். வேலூர்ல கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களும், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் கழக பொருளாளர் TR Balu அவர்களும், அப்புறம் சென்னை வடக்கு மாவட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் KS அழகிரியும், சென்னை தெற்கு மாவட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டருடைய புகைப்படங்கள் முரசொலி 6ஆம் பக்கத்தில் வெளிவந்திருக்கு. வேளாண் திருத்த சட்ட மசோதாவை வேளாண் திருத்த சட்டத்தை ஆதரித்து பாஜக துணை போன எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளின் துரோகியாகிவிட்டார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி பேச்சு. மாவட்ட வழக்கறிஞர் அமைப்பாளர் என் மருது கணேஷ் ஏற்பாட்டில் மாதவரம் சுதர்சனம் MLA துவங்கி வைத்தார். சென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் சார்பாக இணையவழி உறுப்பினர் சேர்க்கை கழக சட்டத்துறை செயலாளர் கிரிராஜன் அவர்களும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களும் பங்கேற்றிருக்காங்க. முரசொலி 8ஆம் பக்கத்திலையும் நேற்று நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய புகைப்படங்கள் மொத்தமாக வெளிவந்திருக்கு. பல்வேறு மாவட்டங்கள் நடந்த விவரங்களும் அதில் வெளியிட்டிருக்காங்க. அதே போல பொன்னேரி கண்டன ஆர்ப்பாட்டம், திருவள்ளூர் ஆர்ப்பாட்டம், நேற்று நடைபெற்ற வேளாண் சட்டத்தை கண்டித்த ஆர்ப்பாட்டம், கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் பங்கேற்ற புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு. அதன்படி சென்னை வடக்கு மாவட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி அவர்களும், இன்னைக்கு முரசொலி கடைசி பக்கத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் ஆர் ராசா அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலராக ஆர் ராசா அவர்கள் நியமித்ததற்காக Perambur மாவட்ட ஊராட்சி குழு சார்பாக ஒரு அரைப்பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்திருக்காங்க. அதே போல தியாகராய நகர் பகுதியில் 141 வட்டத்துல கழக முப்பெரும் விழாவை முன்னிட்டு ஒரு அரை பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு முரசொலி மொத்தம் 12 பக்கம். இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.